வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ ஆன்மீகமாக இன்று ஒரு சிறப்பான ஒரு வீடியோவை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம். என்ன ஒரு இதில் ஸ்பெஷல்னால், மௌன சித்த சுவாமிகள் பற்றி தான் இன்றைக்கி ஒரு வீடியோவை, ஸ்பெஷல் வீடியோ வந்து எடுத்து எல்லாருக்காக இன்றைக்கி பதிவு பண்ணியிருக்கோம். பொதுவாகவே நம்ம கிரிவல பாதையில் அதிகமாக எல்லாத்தையும் நம்ம எங்கே போனாலும் எல்லா கோயிலுக்கும் போய் சுற்றிட்டு போனாலும் பார்க்க முடியாத ஒரு சித்த மடம் மௌன சித்தர் மடம் தான். அது அங்கே போனீங்கன்னா கூட அந்த மௌன சித்த சுவாமிகள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக பார்க்க முடியாது. இதே அவர் வந்து பௌர்ணமி பூஜை, சிவராத்திரி, இந்த பிரதோஷ நாட்கள் மட்டும்தான் வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணுறாங்க. அது கூட அவங்க அந்த மடத்தில் உள்ளவங்க பண்ணுவாங்க. அவர் பண்ணி பூஜைகள் பண்ணுறதுன்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம். அந்தளவுக்கு நம்மளால் அதிகமாக பார்க்க முடியாத ஒரு நம்ம ஆன்மீக பூமியில், அதுவும் நம்ம திருவண்ணாமலையில் நீங்கள் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு சிறப்பு பூஜை அன்றைக்கி சிவராத்திரி அப்போது நாங்கள் அங்கே போனதுனால அன்றைக்கி ஒரு இந்த வீடியோ நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வீடியோ. நீங்கள் எதில் எல்லாத்துலேயும் நீங்கள் இது மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. அவரே இருந்து அவரே அர்ச்சனை செய்து அவரே பூஜைகள் செய்து அன்றைக்கி வந்து பக்தர்களுக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க. ஒரு சிறப்பான வீடியோ. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் அன்றைக்கி அவரை வந்து பார்க்குறதுக்கு. அவ்வளோ நேரம் அவரும் இருந்து அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அவர்கள் அவ்வளோ பக்தர்கள் கூட்டம். எங்களை அவர் பார்க்க மாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் அதில் கூட்டத்தில் இருந்துட்டு, இதுக்கும் அவரே வந்து எல்லாருக்கும் இருங்க நானே பூஜை பண்ணுறேன் பாருங்கள், நான் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு சிறப்பான பூஜை, எங்களுக்கு ஒரு சிறப்பான தரிசனம் கிடச்சிது. இப்போ நாங்கள் அங்கே போனதுனால இதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து ஸ்ரீ ஆன்மீகம் டிவியில் வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் பார்க்குற மாதிரி கொடுக்குறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அது மூலமாக எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் கட்டாயம் கிடைக்கும். அன்றைய தினம் அண்ணாமலையாருக்கு சிறப்பு அபிஷேகமும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதில் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். அன்றைக்கி அபிஷேகத்திலே ஒரு 4-5 அபிஷேகம் பண்ணிட்டுருப்பாங்க. பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், என்னென்ன அபிஷேகம் இருக்கோ அதே மாதிரி அலங்காரம் அவ்வளோ சிறப்பான அலங்காரம். அன்றைக்கி அவ்வளோ பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. திருவண்ணாமலைக்கு போகும்போது கிரிவல பாதையில் அமைந்திருக்கிற சித்திர மடம் தான் மௌன சித்தர் சுவாமிகள் பீடம். அதனால் போகும் பக்தர்கள் அனைவரும் கட்டாயம் போய் அங்கே சுவாமிகள் இருந்ததுன்னா தரிசனம் பெற்று வாங்க, ஆசீர்வாதம் வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்குறவங்களாம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.